யாழ்ப்பாணம் அனலைதீவை பிறப்பிடமாகவும் அராலி, கனடா மார்க்கம் ஆகிய இடங்களை வதிவிடங்களாகவும் கொண்டிருந்த காமாட்சி பிள்ளை நடராஜா அவர்கள் 14/6/2025 சனிக்கிழமை அன்று இறைவனடி சேர்ந்தார். அன்னார் காலம் சென்றவர்களான விஸ்வநாதர் தங்கமுத்து தம்பதிகளின் அன்பு மகளும், காலம் சென்றவர்களான சுப்பிரமணியம் தங்கம்மா தம்பதிகளின் அன்பு மருமகளும், சுப்பிரமணியம் நடராஜா அவர்களின் அன்பு மனைவியும், காலம் சென்றவர்களான சிவவாக்கியம் கருணாகரன் மற்றும் பரஞ்சோதிநாதன், உமாதேவி, கேசவநாதன், விஸ்வநாதன், மகாதேவன், பரிமளாதேவி, பூமாதேவி, கௌசலாதேவி, கிருஷ்ணபாலன் ஆகியோரது பாசமிகு தாயாரும், காலம் சென்ற கோபாலப்பிள்ளை மற்றும் தனபாக்கியம், திருநயனி, நாகராஜா, நந்தகுமாரி, விமலாதேவி, சாந்தினி, ஜெயக்குமாரி, பாலகுமார், தர்மராஜா, ஜனார்த்தனி ஆகியோரது பாசமிகு மாமியாரும், காலம் சென்றவர்களான கந்தையா, கற்பகம், நவரத்னம் மற்றும் கமலாம்பிகை, சின்னம்மா, தவமணி ஆகியோரின் அன்பு சகோதரியும், காலம் சென்றவர்களான சின்னம்மா, சுந்தரம் பிள்ளை, கந்தையா, சண்முகலிங்கம், தம்பிராசா மற்றும் தயாபரராசா ஆகியோரின் அன்பு மைத்துனியும், காலம் சென்றவர்களான விஸ்வநாதர், நவரத்னம், தில்லையம்பலம் ஆகியோரின் அன்பு மைத்துனியும், யாழினி அனகன், யசிந்தன் நிவேதா, யாமினி ராஜதீபன், சாலினி அதர்சன், சுபாஜினி விஜயபாஸ்கரன், சுபகேஷ், பிரகாஷ் அமுதினி, பிரதாபன் சிவமெதுரா, உமாராஜ் லேனா, நிரூபா அலன், சஸ்கியா ஜேகானேஸ், டினோஜா அபிரன், டிவிஜா சாயிரன், ரகுன் இலக்கியா, ரகுனியா சஞ்சய், ருபிஷன், ருபிஷனா யதுஷன், பிரியா அகிலன், பிரவீன் நிவேதா, அபிஷிந்த் கஸ்தூரி, விபிஷினி கோகுலசாந்த், அஸ்வின், அஸ்மிரா, ரவின், மயூரிகா, சஜின் ஆகியோரது பாசமிகு பேத்தியும், மீனுகா, அக்ஷிதா, நிதுரா, அமிரா, தாரா, ஆஸ்ட்ரியா, நிலா, ஆதி, அர்ச்சனா, அர்ஜுனா, மஹாரா, லியோனாட், மாயா, ஷோபியா, இஷான், நீலா, நவீன், மீனா, நேஹா, நோரா, நித்ரா, ஹைரோ, ஜெயன், டேவா, டியா ஆகியோரின் பாசமிகு பூட்டியும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர். அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட Ariviththal Samugam சேனலை Subscribe செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.